குடும்ப தகராறு காரணமாக மனைவியை வெட்டி கொன்ற கணவன். வடக்கு மாகாணம் தொடர்ந்தும் பின்தங்கிய நிலையில் இருக்க முடியாது, ஆளுநர் சுட்டிக்காட்டு. யாழ் மயானத்தில் போதைப் பொருளுடன் பிடிபட்ட யுவதி. வீதியில் வீசப்பட்ட சடலத்தால் அதிர்ச்சி, சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சி. குடும்ப தகராறு காரணமாக கணவன் ஒருவர் தனது மனைவியை வெட்டி கொண்ட சம்பவம் ரத்தோடை போலீஸ் பிரிவின் கைகாவல இசுருகம பகுதியில் பதிவாகியது. இன்று அதிகாலை ஐந்து மணி அளவில் இந்த கொலை நடந்ததாக கூறப்படுகின்றது. கொலை செய்யப்பட்ட மனைவி மற்றும் கொலையை செய்ததாக கூறப்படும் கணவர் இருவரும் மாத்தளை வைத்தியசாலையின் கனிஷ்ட ஊழியர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. அவர்களுக்கு பாடசாலை செல்லும் இரு பிள்ளைகள் இருப்பதாகவும் தெரிய வந்துள்ளது. கொலைக்கு பிறகு மறைந்திருந்த சந்தேக நபரான கணவர் ரத்தோடை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் ரத்தோட்டை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு மாகாணம் தொடர்ந்தும் எல்லாவற்றிலும் பின்தங்கிய நிலையில் இருக்க முடியாது எனவும் இங்குள்ள சிறு தொழில் முயற்சியாளர்கள் முன்னேறி எமது மாகாணத்துக்கு பெருமையை தேடி தர வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் ந வேதநாயகம் வலியுறுத்தியுள்ளார். கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தின் ஏற்பாட்டில் சிறுதொழில் முயற்சியாளர்களுக்கான கிளி முயற்சியாளர் சந்தை நேற்றைய தினம் திறந்து வைக்கப்பட்டது. இந்த சந்தை கட்டடத்துக்கான நிதியுதவியை ஒவர் சிலோன் நிறுவனம் வழங்கியிருந்தது. சந்தையை திறந்து வைத்த பின்னர் உரையாற்றிய ஆளுநர், சிறு தொழில் முயற்சியாளர்களை ஊக்குவிப்பதற்கான சாதகமான சூழல் உருவாகி வருகின்றது. இவர்களுக்கான சந்தைப்படுத்தல் கடந்த காலங்களில் மிக பெரும் சவாலாக இருந்தது. இப்போது வெளிநாடுகளுக்கு கூட ஏற்றுமதி செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. நாம் எதிலும் வெற்றியடைய தூர நோக்கு இருக்க வேண்டும். உங்களுக்கு அது இருக்கின்றமையை வரவேற்று பாராட்டுகின்றேன். உங்களுக்கு மேலும் பல வசதிகள் செய்து தரப்பட வேண்டும் என்பதை ஏற்றுக்கொள்கின்றேன். கிளிநொச்சி மாவட்டத்துக்கு மிகச்சிறந்த தலைமைத்துவம் கிடைத்திருக்கின்றது. உங்களின் மாவட்ட செயலர் சு முரளிதரன் சிறப்பான ஒருவர். அவர் உங்களுக்கு தேவையானவற்றை நிச்சயம் நிறைவேற்றி தருவார். ஆரம்பத்தில் சிறுதொழில் முயற்சியாளர்களாக இருந்த பலர் இன்று பெரும் கைத்தொழிற்சாலைகளை உருவாக்கி பலருக்கு வேலைவாய்ப்பை வழங்கி கொண்டிருக்கின்றனர். நீங்களும் அவ்வாறு பெரும் தொழிற்சாலைகளை உருவாக்கி ஏனையோருக்கு வேலைவாய்ப்புகளை வழங்க வேண்டும். வடக்கு மாகாணத்தின் சுற்றுலா மற்றும் சிறுகாய் தொழில் முயற்சிகளுக்கு உலக வங்கி உதவி செய்யும் சூழல் உருவாகி இருக்கின்றது. அவற்றை நாம் பயன்படுத்தி முன்னேற வேண்டும் எனவும் தெரிவித்தார். இந்த நிகழ்வில் கிளிநொச்சி மாவட்ட செயலர் சு முரளிதரன், ஒவர் சிலோன் நிறுவனத்தின் திட்டத் தலைவர் செல்வி சின்னத்தம்பி சூரியகுமாரி, கிளிநொச்சி மாவட்ட மேலதிக மாவட்ட செயலர் திருமதி நளாயினி இன்பராஜ், மாவட்ட செயலக பதவி நிலை உத்தியோகத்தர்கள், சிறு தொழில் முயற்சியாளர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்து மயானம் ஒன்றில் ஐஸ் போதைப் பொருளுடன் இளம் பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இருபாலை இந்து மயானத்தில் சந்தேகத்துக்கு இடமான முறையில் நின்ற பெண்ணொருவர் தொடர்பில் கோப்பாய் போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் பெண்ணை கைது செய்து விசாரணைகளை முன்னெடுத்தனர். பெண்ணிடமிருந்து ஐஸ் போதைப் பொருளை போலீசார் மீட்டுள்ளதுடன் பெண் திருகோணமலை பகுதியைச் சேர்ந்தவர் எனவும் போலீசார் தெரிவித்தனர். கைதான பெண்ணை போலீசார் யாழ் நீதிமன்றில் முற்படுத்தியதைத் தொடர்ந்து பெண்ணை நான்காம் திகதி வரையில் விளக்கமறியலில் வைக்க மன்று உத்தரவிட்டுள்ளது. வெள்ளம்பெட்டி வெலேவத்த ரம்ய வீர மாவத்தை பகுதிக்கு முச்சக்கர வண்டியில் வந்த அடையாளம் தெரியாத இருவர் சடலம் ஒன்றை வீசி சென்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அருகிலுள்ள ஒரு வீட்டு உரிமையாளரிடம் அந்த நபர் அதிகமாக மது அருந்தி மயக்கமடைந்ததாக தெரிவித்தனர். இருப்பினும் அவர் அந்த நேரத்தில் ஏற்கனவே இறந்துவிட்டதாக நம்பப்படுகின்றது. ஒருவர் மூன்று சக்கர வண்டியை ஓட்டவும் மற்றவர் உடலை சாலையில் இழுத்துச் செல்லும் காட்சி சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. குடியிருப்பாளர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறு அவசர ஆம்புலன்ஸ் சேவைக்கு தகவல் கொடுத்தனர். ஆனால் பாரா மெடிக்கல் ஊழியர்கள் அந்த நபர் இறந்து விட்டதாக உறுதி செய்த பிறகு உடலை எடுக்காமல் சென்று விட்டனர். பாதிக்கப்பட்டவர் கடவதையைச் சேர்ந்த ஐம்பத்தி ஆறு வயது நபர் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளார். உடலை வீசியதற்கான காரணம் தெளிவாக தெரியவில்லை. மேலும் மூன்று சக்கர வண்டி மற்றும் அதன் ஓட்டுநரை கண்டுபிடிக்க வெல்லம்பிட்டிய போலீசார் விசாரணையை முன்னெடுத்துள்ளனர். முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு சிறப்பு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை திணைக்களம் தெரிவித்துள்ளது. முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் பல்லேகலையில் உள்ள தும்பர சிறைச்சாலையில் தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். நீதிமன்ற உத்தரவுகளுக்கு இணங்க மேம்படுத்தப்பட்ட பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். டிசம்பர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று மாத்தறை வெலிகமில் உள்ள ஒரு ஹோட்டலுக்கு அருகில் கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரி ஒருவரை சுட்டுக் கொண்டது தொடர்பாக தென்னகோன் உட்பட எட்டு பேருக்கு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி பிடியாணை பிறப்பித்திருந்தது. இந்த நிலையில் இருபது நாட்கள் தலைமறைவாக இருந்த பின்னர் தேசபந்து தென்னகோன் கடந்த பத்தொன்பதாம் தேதி நீதிமன்றத்தில் சரணடைந்தார். அதனைத் தொடர்ந்து மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் கடந்த இருபதாம் திகதி முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து எதிர்வரும் ஏப்ரல் மூன்றாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.